ஹாய் கைஸ், இன்னைக்கு என்ன சினிமா அப்டேட்டோட வந்திருக்கேன்னா, சினிமா அப்டேட்ல எதுவும் இல்லைங்க. நேற்று கூலி படத்துல இருந்து அந்த தேர்ட் சிங்கிள் Power House, அந்த படத்தோட வைப் இன்னும் நமக்கு அடங்கலை. ஸோ அதை பற்றி கொஞ்சம் உங்கள்கிட்ட பேசலாம்னு சொல்லி ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். எல்லாரும் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பாட்டு வந்துட்டு அவ்வளோ ஃபயராக இருந்தது. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம அனிருத்தில் இருந்து ஆரம்பிக்கலாம். தலைவர் படம் அப்படின்னாவே சும்மா தீம்லாம் வந்துட்டு அப்படியே தெறிக்க விட்டுருவாரு. ஸோ ஆல்ரெடி ஜெயிலர்லேயும் அதை தான் நம்ம பார்த்தோம். ஜெயிலரில் வந்துட்டு தலைவருக்கு ஹுக்கும்ன்ற சாங் வந்துட்டு பயங்கர ஃபேமஸாக போயிட்டு இருந்தது. ஸோ அதே மாதிரி ஜெயிலரில் எப்படி ஹுக்குமோ அதே மாதிரி இந்த கூலியில் Power House. இந்த Power House song வந்ததுக்கப்புறம் இந்த படத்தை வந்துட்டு நெக்ஸ்ட் லெவலுக்கு ஹைப் இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் சொல்லலாம். டெஃபினட்டாக அடுத்ததாக லோகேஷ் கனகராஜை நம்ம சொல்லி ஆகணும். ஏன்னா தலைவர் வந்துட்டு இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு ஃப்ரேமில் வந்துட்டு நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு நியூ ஷேடு தான். அதாவது தலைவருக்கு இந்த படம் வந்து ஒரு நியூ ஷேடாக தான் இருக்குது. எப்படி சொல்கிறேன்னா, ஒவ்வொரு ஃப்ரேமும் வந்துட்டு புதுசாக இருந்துச்சு. தலைவர் இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு என்னடா இப்படிலாம் தலைவரை காமிக்கலாமா அப்படின்ற மாதிரி தான் வந்துட்டு லோகேஷ் கனகராஜ் வந்து செதுக்கியிருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் தலைவரை பற்றி நம்ம சொல்லி ஆகணும். நீங்க 74 வயசுல, அதாவது 70 வயசுனாவே இருந்துச்சு நடக்க முடியாது சில பார்த்தால. இப்போலாம் மேக்ஸிமம் 60, 65லேயே வந்துட்டு ஓரளவுக்கு ரொம்ப இதாயிடுறாங்க. ஸோ நடக்கவே அப்போயே கஷ்டமாயிருது. ஸோ 74 வயசுல சும்மா ஃபயராக அவர் லுக்கில் இருந்து பார்த்தா வந்துட்டு நீங்கள் 74 வயசா இவருக்கு அப்படின்றத நம்ப முடியாத அளவுக்கு இருக்கார். ஸோ பெரிய விஷயங்க இதெல்லாம். அதாவது சொல்லப்போனால் அதுவும் கிட்டத்தட்ட 50 வருஷமா, கிட்டத்தட்ட அந்த இப்போ 49 இயர், இப்போ நெக்ஸ்ட் ஆகஸ்ட் 14 படம் ரிலீஸ் ஆச்சுன்னா ரஜினிக்கு 50 வருஷம் ஆக்சுவலி சினிமாவுக்கு வந்து. ஸோ 50 வருஷமா ஒருத்தர் வந்துட்டு ஹீரோவாக நடிக்க முடியுமா அப்படின்றதுக்கு இவர் ஒரு எக்ஸாம்பிள். சூப்பர் ஸ்டார்னா ஒன்லி ஒன் சூப்பர் ஸ்டார் தான் தமிழ்நாட்டில், வேற யாருமே இல்லைங்க அது நிகராக. சும்மா படம் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மினிமம் ஒரு 700 to 800 crores எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்கிறேங்க. ஏன்னா டெஃபினட்டாக சொல்கிறேன், இந்த படம் வந்துட்டு 700 to 800 கோடி அடிக்கும், மேக்ஸிமம் 1000 crores ஓகேங்களா. ஏன்னா ஒவ்வொரு ஃப்ரேம்லேயும் அந்த ஃபயர் தெரியுது. ஸோ டெஃபினட்டாக இந்த படம் வந்துட்டு 2025ல் மேக்ஸிமம் ஹையஸ்ட் கலெக்ஷன்னா அது இந்த படமாக தான் இருக்கும் ஓகேங்களா. மறுபடியும் இதே மாதிரி உங்கள் வீடியோவில் வந்து வேற ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.